Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்கறிகள் வந்து சில்லறை விற்பனை பண்ணுறது எப்படி, யார் யாரெல்லாம் வந்து நம்ம மொத்த விற்பனையை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் புதுசாக, அதாவது இப்போ தான் காய்கறி சம்மந்தமான ஒரு பிஸ்னஸ்குள்ளேயே இறங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சில்லறை விற்பனை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் மொத்த விற்பனை பண்ணணும் அப்படின்னா சில்லறை விற்பனை பண்ணி ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்த விற்பனை பண்ணலாம். ஏன்னா மொத்த விற்பனை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்னு சொல்லலாம். அதாவது புதுசாக பண்ணுறவங்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ வாங்கி சில்லறை விற்பனை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபீல்டில் எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த காய் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து எது வந்து சீக்கிரமாக கெட்டு போகுது, எது வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஒரு நாளில் தெரிஞ்சுக்க கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதனால் அதுக்கு வந்து உங்களுக்கு நாட்கள் தேவைப்படும். அப்படிங்கிறனால நீங்கள் சில்லறை விற்பனையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து மொத்த விற்பனை பண்ணும்போது அதை கரெக்டாக பண்ண முடியும். எடுத்தோடனே மொத்த வியாபாரம்னு பண்ணிங்க அப்படின்னா இது வந்து மற்ற பொருள் மாதிரி கிடையாது. இது வந்து காய்கறிகள் அப்படிங்கிறனால சீக்கிரமாக அழுக ஆரம்பிச்சிடும், கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அதுவும் நீங்கள் பெரிய பெரிய மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆட்டோலேயோ ஒரு லாரிலேயோ எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் விற்கிற அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் சேல்ஸ் பண்ணிடுவீங்க. இல்லை எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு போய் ஃபுல்லாக அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை உங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல டெலிவரி பண்ணணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காய்கறிகள் அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் 2-3 நாள் வச்சுலாம் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிறனால நிறைய காய்கறிகள் அழுகி போயிடும், வந்து நஷ்டத்தை தந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க மொத்த விற்பனை பக்கமே போகக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 வீலரோ ஒரு சின்ன ஆட்டோவோ எடுத்துகிட்டு நீங்கள் கம்மியான அளவில் ஒரு 5,000 10,000 அமௌண்ட் போட்டு நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கிற வீடு, உங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆள் நடமாட்டம் உள்ள பகுதியாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே சின்னதாக அமைச்சு நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகளை விற்பனை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதே மாதிரி இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறது அழுகாத பொருளாக நீங்கள் அதிகமாக வாங்கி வைக்கணும். சீக்கிரமாக கெட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி பொருளை அதிகமாக வாங்கிட்டு கெட்டு போகிற பொருளை வந்து கம்மியாக வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ தான் உங்களால் அதை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி சேல்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட நல்லா பேசி பழகக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மக்களுக்கு என்ன பிடிக்குது, என்ன காய்கறிகள் அதிகமாக கேட்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்களே கேட்கலாம். அதே மாதிரி நீங்களே கொண்டு போகும்போது உங்கள்கிட்டயே கேட்பாங்க, எனக்கு இந்தந்த காயெல்லாம் அடுத்த டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த காயெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்டயே தொடர்ந்து ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியான காய்கறிகளாக கொடுங்க. அதிகமாக வீணாக போன மாதிரியோ இல்லை வாடுற மாதிரி அந்த மாதிரி காய்கறிகள்லாம் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போகாதீங்க. இந்த காய்கறி பிஸ்னஸ்க்கு வந்து காலையில் கண்டிப்பாக நேரத்துலேயே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 வெளியூர்லேருந்து வரக்கூடிய லாரிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா விடிய விடிய வந்துகிட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட விடிய காலம்பற பார்த்திங்கன்னா ஒரு 1 மணிலேருந்து 6 மணி வரைக்குமே வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த 6 மணி 5 மணி அந்த மாதிரி டைமில் போய் காய்கறிகள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேட் கம்மியாக கிடைக்கும். அதுவே நீங்கள் டைம் ஆகிக்கிட்டே இருக்குது, இல்லை மத்தியானமோ இல்லை சாயந்தரமோ வாங்கும்போது காய்கறிகள் பார்த்திங்க அப்படின்னா அந்த காய்கறி மண்டிகளில் வந்து ரேட் ஏற்றிக்கிட்டே போவாங்க. நிறைய பேர் கேட்டு வர ஆரம்பிப்பாங்க, எனக்கு இந்த காயெல்லாம் வேணும்னு வெளியூர்லேருந்து நிறைய பேர் எடுக்கிறதுக்கு வரனால அவங்க வந்து ரேட்டு அவங்க வைக்கிறது தான் ரேட் ஆயிரும். காலைல 10 ரூபாயா இருந்தது அப்படின்னா நீங்கள் மதியம் வாங்கும்போது 15 ரூபா 20 ரூபா பக்கம் ஏறி இருக்கலாம். கம்மியாக அதுவே வந்து யாருமே கேட்கல அப்படிங்கிறப்ப அவங்க ரேட்டை குறைப்பாங்க. அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் இப்போ இருக்க டைமில் வந்து ஃப்ரூட்ஸு இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, நிறைய பேர் வாங்கிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் ரேட்டும் ஏறிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால நீங்கள் அந்த மாதிரி பண்ணணும். இப்போ காய்கறிகளை எங்கெங்கெல்லாம் கம்மியான விலையில் கொள்முதல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, அந்த ஊருக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ஓரளவு நல்லா டெவலப்பான ஒரு ஊரில், மேக்ஸிமம் சிட்டி மாதிரி இருக்க ஊரில் கண்டிப்பாக ஹோல்சேல் மண்டிகள் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் 20 ரூபான்னு வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோல்சேல் மண்டிகளில் குறைஞ்சது 15லேருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கக்கூடிய அளவை பொறுத்து அவங்க உங்களுக்கு ரேட் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 50 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு கிலோவுக்கு 10 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 50 கிலோவுக்கு 500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஈஸியாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்க டைமுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான சூட்டபுளான பிஸ்னஸ் அப்படின்னா இந்த காய்கறி பிஸ்னஸ். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. தெரியாதவங்க கூட இந்த பிஸ்னஸை இப்போ பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்லறை விற்பனை நான் சொல்கிறது. மொத்த விற்பனை வந்து தெரியாதவங்களால் கண்டிப்பாக பண்ணவே முடியாது. கண்டிப்பாக இதில் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் வந்து மொத்த விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி சில்லறை விற்பனை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கடையில் போய் இந்த மாதிரி காய்கறிகள் ஹோல்சேல் மண்டிகள் அந்த மாதிரி கடைகளில் போய் நீங்கள் வேலை செய்யுங்க. அங்கே வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரேட்லாம் தெரிஞ்சுக்க முடியும் உங்களால். எப்படிலாம் ரேட்டு மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க, காலையில் என்ன ரேட்டு எப்படி ஏறுது, மதியம் என்ன ரேட் ஏறுது, நைட்டுக்கு வந்து எப்படி ரேட் ஏறுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் விற்பனை பண்ணும்போது எந்த டைமில் நம்ம வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் நல்லா குவாலிட்டியாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நீங்கள் டெய்லி இப்போ வெங்காயம் தக்காளி எடுத்து சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல சேல்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து காய்கறிகள் வாங்காதவங்க கூட அந்த வெங்காயம் தக்காளியும் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் எந்த காய்கறி எடுத்துகிட்டு போனாலும் சரி கூட கண்டிப்பாக வெங்காயமும் தக்காளியும் வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அதே மாதிரி பச்சை மிளகாய், அதே மாதிரி கீரைகள் கம்மியான அளவில் கீரைகள்லாம் கம்மியாக எடுத்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இதையும் வேணுங்கிறவங்க உங்கள்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஓரளவுக்கு ஒரு டூ வீலர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டூ வீலர் ஃபுல்லாக உங்களால் என்னென்ன வைக்க முடியுமோ அது எல்லாமே வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒருத்தர் ஒரு பொருள் வாங்காட்டி கூட இன்னொரு பொருள் வாங்குறதுக்காக உங்களை நிறுத்துவாங்க. அப்போ நீங்கள் வேறு பொருள் இப்போ கீரை வாங்குறதுக்காக ஒருத்தவங்க நிறுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் தக்காளியும் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓ தக்காளி இல்லை, சரி பேசாமல் தக்காளி இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தக்காளியும் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி விற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்டிங், நீங்கள் கத்தி கத்தி விற்கிறத விட ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் தான் ரெக்கார்ட் பண்ணணுமா உட்காந்து அப்படின்னா எந்த நெசசரியுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஆன்லைன்லேயே வந்து நிறைய இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறவங்க இருக்காங்க. நீங்கள் என்னென்ன மாதிரி ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ எந்தெந்த இதை விற்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிட்டிங்கன்னா போதும், அவங்க வந்து மேக்ஸிமம் 300லேருந்து மினிமம் 300லேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வண்டியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கத்த வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது. உங்களை தேடி ஈஸியாக ஒரு ஊரில் மெயினான இடத்துல நின்னீங்க அப்படின்னா உங்களை தேடி நிறைய பேர் வந்து வாங்கிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து டூ வீலர் விட ஆட்டோ வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 15,000 போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி ஆட்டோ பக்கம் ஃபில் பண்ண முடியும். எல்லாமே உங்களால் வாங்கி வைக்க முடியும். அதேமாதிரி இப்போ ஊருக்குள்ளே போனீங்க அப்படின்னா எல்லாருமே உங்கள்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஏன்னா இப்போ வந்து சந்தைகள் வந்து அதிகமாக நடக்கிறதில்ல. அதே மாதிரி நீங்கள் காய்கறிகள் கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் குவான்டிட்டி ஓரளவுக்கு கரெக்டாகவும் கொடுங்க. உங்களுக்கும் லாபம் வர மாதிரி இருக்கணும், மக்களுக்கும் மனசு நிறையிற மாதிரி கொடுங்க. அப்போ தான் உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் வாங்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய பிஸ்னஸும் அப்படிங்கிறது வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.